ஆழ்மனதின் அற்புத ஆற்றல். இந்த வீடியோவில் உங்கள் ஆழ்மனதின் ஆற்றலை பயன்படுத்தி நோய்களை குணப்படுத்தும் மிக சக்தி வாய்ந்த முறைகளை காண்போம். நம் உடல் மற்றும் மனதின் இணைப்பை புரிந்து கொண்டு ஆழ்மனத்தின் சக்தியை முழுமையாக இயக்கினால் எந்த நோயையும் வெல்லலாம். சொல்லும் வார்த்தைகள், மனதின் கற்பனை, மூச்சு பயிற்சி, தியானம் மற்றும் சக்தி வாய்ந்த ஆற்றல் முறைகள் ஆகியவை உடலை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். இப்போது உங்கள் ஆழ்மனதின் சக்தியை பயன்படுத்தி நோய்களை குணப்படுத்தும் அற்புதமான முறைகளை பார்ப்போம். ஒன்று. தியானம்
Meditation.
மூலம் உடலின் தன்னியல்பு சிகிச்சை சக்தியை
Self healing power.
தூண்டுவது. எப்படி செயல்படுகிறது? மன அழுத்தத்தை குறைத்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது.
Immunity.
மூளையில்
Healing hormones, endorphins, dopamine.
உருவாக செய்கிறது. உடலின் சக்தி மையங்களை
Chakras.
செயல்படச் செய்கிறது. தியானம் செய்வது எப்படி? அமைதியான இடத்தில் கண்களை மூடி அமரவும். உங்கள் மூச்சை கவனிக்கவும். மூச்சை ஆழமாக இழுத்து விடவும். உடலுக்குள் ஒளியொன்றை
Golden light.
பாய்கிறது என்று கற்பனை செய்யவும். நோய்கள் விலகிச் சென்று விடுகின்றன என்று உணரவும். தினமும் இருபது முதல் முப்பது வரை நிமிடங்கள் செய்யவும். பலன்: சில நாட்களில் மனம் அமைதியாகும். உடல் புத்துணர்ச்சி பெறும். நோய்கள் குறையும். இரண்டு. மந்திர சிகிச்சை
Sound healing therapy.
மந்திர ஒலி அதிர்வுகளால் உடலை குணப்படுத்துவது. எப்படி செயல்படுகிறது? மந்திர ஓசைகள் உடலில் காந்த அலைகளை உருவாக்கும். நோய்களை உண்டாக்கும் எதிர்மறை அதிர்வுகளை நீக்கும். மூளையில் ஆழ்மன அமைதி
Alpha brain waves.
உருவாகும். சிகிச்சை தரும் சிறந்த மந்திரங்கள். ஓம் மந்திரம் உடலின் சக்தி மையங்களை
Chakras.
செயல்படுத்தும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் நோய்களை நீக்கும். காயத்ரி மந்திரம் மனதிற்கும் உடலிற்கும் பாதுகாப்பு தரும். முறை: மேற்குறிப்பிட்டுள்ள மந்திரங்களை நூற்று எட்டு முறை துதி செய்ய வேண்டும். காலை சிறந்த நேரம். ஒவ்வொரு முறை துதி செய்யும் போதும் உடலுக்கு ஆற்றல் பாய்கிறது என்று கற்பனை செய்யவும். பலன்: உடலில் வலி, நோய் குறையும். மன அமைதி ஏற்படும். கற்பனை சிகிச்சை முறை.
Visualization healing.
மனதின் கற்பனை மூலம் உடலை குணப்படுத்துவது. நாம் நினைப்பதெல்லாம் நிஜமாகும். இது கற்பனை சிகிச்சையின் அடிப்படை முக்கியத்துவம். நாம் மனதில் தீவிரமாக ஒரு காட்சியை உருவாக்கினால், நமது உடல் அதை உண்மையாகவே உணர்ந்து செயல்படத் தொடங்கும். இதை மன அழுத்தத்தின் எதிர்மறை தாக்கத்தை மாற்றும் சக்தி என்று சொல்லலாம். கற்பனை சிகிச்சை எவ்வாறு செயல்படுகிறது? மூளையில் மருந்து போன்ற நேர்மறை இரசாயனங்கள்
Endorphins, dopamine, serotonin.
சுரக்கிறது. உடலின் செல்கள் குணமடைவதற்காக இயக்கப்படுகின்றன.
Cells.
நோய் எதிர்ப்பு மண்டலம்
Immune system.
பலமாகி உடல் இயற்கையாகவே குணமடைகிறது. நாம் உடலின் தன்னியல்பு மருத்துவ சக்தியை
Self healing power.
தூண்ட இந்த கற்பனைகள் உதவுகின்றன. அதிக பயனளிக்கும் ஐந்து முக்கிய கற்பனை சிகிச்சை முறைகள். ஒன்று. பொன்னிற ஒளி கற்பனை முறை.
Golden light visualization.
எப்படி செய்வது? அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கண்களை மூடவும். உங்கள் உடலின் மீது பொன்னிற ஒளி
Golden light.
பாய்கிறது என்று கற்பனை செய்யவும். அந்த ஒளி உடலின் நோய்களை கரைத்து உடலை குணமாக்குகிறது என்று உணரவும். ஐந்து முதல் பத்து வரை நிமிடங்கள் வரை இதைத் தொடரவும். பலன்: நோய்கள் குறையும். உடலில் புத்துணர்ச்சி கிடைக்கும். இரண்டு. உடல் செல்கள் புதுப்பிக்கும் கற்பனை.
Cell regeneration visualization.
எப்படி செய்வது? கண்களை மூடி உங்கள் நோயுள்ள பகுதியில் புதிய ஆரோக்கியமான செல்கள் உருவாகின்றன என்று கற்பனை செய்யுங்கள். பழைய செல்கள் கரைந்து புதிய செல்கள் தோன்றுகின்றன என்று நினையுங்கள். இதை தினமும் ஐந்து முதல் பத்து வரை நிமிடங்கள் செய்யவும். பலன்: உடலின் ஆரோக்கியம் தானாகவே அதிகரிக்கும். மூன்று. நீல ஒளி
Blue light healing.
வலி நீக்கும் கற்பனை முறை. எப்படி செய்வது? உங்கள் நோயுள்ள பகுதிக்கு குளிர்ந்த நீல ஒளி
Cool blue light.
பாய்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி வலியை நீக்கி உடலுக்கு ஆற்றல் கொடுக்கிறது என்று உணருங்கள். இந்த ஒளி மெதுவாக பரவி உங்கள் முழு உடலையும் குணமாக்குகிறது என்று மனதில் உருவாக்குங்கள்.
பலன்: உடலின் வலி குறையும். ஆரோக்கியமாக உணருவீர்கள். நான்கு. நோய் கரைந்து போகும் கற்பனை முறை.
Disease dissolving visualization.
எப்படி செய்வது? நோய் உங்கள் உடலில் ஒரு இருண்ட வெப்பப்பந்து
Dark sphere.
போல உள்ளது என்று கற்பனை செய்யுங்கள். மெதுவாக அது கரைந்து உங்கள் மூச்சு மூலம் வெளியேறுகிறது என்று உணருங்கள். இதை தினமும் ஐந்து முதல் பத்து வரை நிமிடங்கள் செய்யுங்கள். பலன்: உடலில் இருந்து நோய்கள் வெளியேறும் உணர்வு ஏற்படும். ஐந்து. சாந்திமய உடல் கற்பனை முறை.
Perfect health visualization.
எப்படி செய்வது? உங்கள் உடல் ஏற்கனவே முழுமையாக குணமாகிவிட்டது என்று கற்பனை செய்யுங்கள். நீங்கள் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, புத்துணர்ச்சியுடன் இருக்கிறீர்கள் என்று உணருங்கள். இதை தினமும் அதிகாலை மற்றும் இரவில் உறங்குமுன் செய்யுங்கள். பலன்: உங்கள் உடல் உங்கள் எண்ணங்களை உண்மையாக மாற்றும். கற்பனை சிகிச்சையின் சிறந்த பயிற்சி முறைகள். காலை எழுந்தவுடன் மற்றும் இரவு உறங்குவதற்கு முன் ஐந்து முதல் பத்து வரை நிமிடங்கள் செய்யுங்கள். அமைதியான இடத்தில் கண்களை மூடி முழு கவனத்துடன் செய்யுங்கள். உணர்ச்சியுடன்
Emotionally.
இதை கற்பனை செய்யுங்கள், அது வேகமாக செயல்படும். தினமும் இருபத்தொன்று நாட்கள் தொடர்ந்து செய்தால் உங்கள் உடல் மாற்றத்தை உணரலாம். நம்பிக்கையுடன் கற்பனை சிகிச்சையை செயல்படுத்துங்கள். உங்கள் உடல் அதற்கேற்ப மாற்றமடையும் அற்புதத்தை பாருங்கள். நான்கு. பிராணாயாமா.
Breathwork healing.
மூச்சின் மூலம் உடலுக்கு சக்தி கொடுப்பது. எப்படி செயல்படுகிறது? பிராணாயாமா மூச்சு பயிற்சி செய்யும் போது உடலில் ஆற்றல் பாயும்.
Prana.
மூச்சை சரியாக சுவாசித்தால் நோய்கள் குறையும். உடல் வலிமை பெறும். முக்கிய பிராணாயாமா முறைகள். நாடி சுத்தி.
Alternate nostril breathing.
உடலின் சக்தி மையங்களை தூண்டும். கபாலபதி.
Kapalabhati.
பிராணாயாமா உடலில் தேங்கியிருக்கும் நச்சுகள் வெளியேறும். பஸ்ட்ரிகா.
Bhastrika.
பிராணாயாமா உடலுக்கு அதிக ஆற்றல் தரும். பலன்: அதிக ஆற்றல், நோய்கள் குறையும், மன அமைதி ஏற்படும். ஐந்து. உணர்வு வார்த்தைகள்.
Healing affirmations.
உடலை மாற்றும் வார்த்தைகள். எப்படி செயல்படுகிறது? நாம் நம்பும் வார்த்தைகள் உண்மையாக மாறும். உடலின் அனைத்து அணுக்களும் இதை ஏற்றுக்கொண்டு உடலை மாற்றும்.
Cells.
உங்களுக்கான மருத்துவ வார்த்தைகள். என் உடல் முழுவதும் ஆரோக்கியமாக உள்ளது.
நான் விரைவில் முழுமையாக குணமடைவேன். என் உடலில் உள்ள எல்லா செல்களும் முழு ஆரோக்கியம் அடைகின்றன. நான் மிகவும் ஆரோக்கியமாக உணர்கிறேன். நான் மிகவும் ஆரோக்கியமாக உணர்கிறேன். நான் மிகவும் ஆரோக்கியமாக உணர்கிறேன். முறை: தினமும் கண்ணாடி முன் நின்று சொல்லவும். உண்மையாகவே நடந்துவிட்டது என உணர வேண்டும். பலன்: உடல் மெய்யாகவே நன்றாக ஆகும். உணர்வு வார்த்தைகள் எவ்வாறு உடலை மாற்றுகின்றன? நமது மூளை தன்னம்பிக்கையுடன் சொன்ன வார்த்தைகளை உண்மையாகவே நம்புகிறது. இதன் மூலம் மூளையில் உள்ள நரம்பு இயக்கங்கள்
Neural pathways.
புதுப்பிக்கப்படும். இதனால் நோய் எதிர்ப்பு மண்டலம்
Immune system.
பலமாகி உடல் தானாகவே குணமாகும். உடலை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள்.
Powerful healing affirmations in Tamil.
ஒன்று. உடல் முழுவதும் ஆரோக்கியம் பெற. என் உடல் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக மாறுகிறது. நான் முற்றிலும் ஆரோக்கியமானவன், ஆனவள். என் உடல் செல்கள் புதுப்பிக்கப்பட்டு நான் புத்துணர்வாக இருக்கிறேன். இரண்டு. நோய்களை நீக்க. என் உடலிலுள்ள நோய் அனைத்தும் கரைந்து போய்விட்டன. நான் விரைவில் முழுமையாக குணமடைகிறேன். என் உடல் தானாகவே சிகிச்சை பெற்று வருகிறது. மூன்று. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க. என் உடல் எந்த நோயையும் வெல்லும் திறன் உடையது. என் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்துக் கொண்டு வருகிறது. என் உடல் அனைத்துச் செல்களும் ஆற்றலுடன் வேலை செய்கின்றன. நான்கு. மன அமைதி மற்றும் தளர்ச்சி பெற. என் மனமும் உடலும் சந்தோஷமாக, அமைதியாக இருக்கின்றன. நான் உற்சாகமாக, புத்துணர்வாக இருக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். என் உடலை நேசிக்கிறேன். ஐந்து. வலி நீங்க மற்றும் புத்துணர்ச்சி பெற. என் உடலிலுள்ள எந்தவிதமான வலியும் கரைந்து போய்விட்டது. நான் புத்துணர்ச்சியுடன் முழுமையாக நலமாக இருக்கிறேன். என் உடலில் சக்தி எப்போதும் பரவிக்கொண்டு இருக்கிறது. இந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும்? கண்ணாடியை பார்த்து இதை உறுதியான குரலில் கூறுங்கள். கண்களை மூடிக்கொண்டு இதை மனதிற்குள் படியுங்கள். தினமும் காலை எழுந்தவுடன் மற்றும் இரவு உறங்குமுன் ஐந்து முதல் பத்து வரை முறை சொல்லுங்கள்.
வார்த்தைகளை சொல்லும்போது உணர்வுடன் சொல்லுங்கள். இருபத்தொன்று நாட்கள் தொடர்ந்து இதை செய்தால் உங்கள் உடல் மாற்றம் அடையும். இந்த வார்த்தைகளை சொல்லி பயனடையுங்கள். உங்கள் உடல் நலமாக வாழ்த்துகள். ஆறு. ரெய்கி சிகிச்சை.
Reiki healing.
கைகளின் மூலம் உடலை குணப்படுத்துவது எப்படி செயல்படுகிறது? கைகளின் மூலம் உடலுக்கு ஆற்றல் அனுப்பலாம். இது உடலின் உயிர் சக்தியை மாற்றும். முறை: கைகளை தேய்த்து தங்கள் உடலின் நோயுள்ள பகுதிக்கு வைக்கவும். கைகளை வைத்தபோது உடலில் ஒளி பாய்கிறது என்று கற்பனை செய்யவும். பலன்: உடல் விரைவாக குணமாகும். ஏழு. பத்திய உணவு.
Fasting மற்றும் டீடாக்ஸ்.
உடலின்
செல்ஃப் ஹீலிங்
சக்தியை தூண்டும். எப்படி செயல்படுகிறது? உடலில் செயல்படும் பழைய செல்களை உடல் சுத்தம் செய்யும்.
ஆட்டோஃபஜி
நச்சுகள்
டாக்ஸின்ஸ்
வெளியேறி புதிய உயிர்ச்சக்தி உருவாகும். முறை: பதினாறு முதல் எட்டு
இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்
பதினாறு மணி நேரம் உண்ணாமல் இருங்கள். ஒன்று நாள் உடலுக்கு ரீசெட்
வாட்டர் ஃபாஸ்டிங் ரீசெட்
செய்ய உதவும். பலன்: உடல் புதியதாக உணர்ந்து நோய்கள் மறையும். முடிவு: உடலின் மருத்துவ சக்தியை இயக்குவோம். தியானம், மந்திர ஜெபம், மூச்சு பயிற்சி, உணர்வு வார்த்தைகள், உணவு கட்டுப்பாடு இவை அனைத்தும் உடல் தானாகவே குணமடைய உதவும். இந்த முறைகளை இருபத்தொன்று முதல் நாற்பது வரை நாட்கள் தொடர்ச்சியாக செய்தால் உடலில் அற்புத மாற்றங்களை காணலாம். நாம் தொடர்ந்து முயற்சி செய்து நாம் நோயின்றி முழுமையான ஆரோக்கியத்தை உருவாக்குவோம்.